ஹலோ நண்பர்களே, அதாவது வந்து கட்டப்பை கருப்பி இருக்கா பார்த்தீங்களா, அவளோட ஏவல் ஓவல் வவ்வால் வேலை தான் இதெல்லாம். அதாவது இந்த கட்டப்பைக்குன்னு சில ஜால்ராளுகள் இருப்பாளுகள்ல, அந்த ஜால்ராவில் ஒன்று தான் இந்த பூதம். பூதம் இருட்டு அறையில் முரட்டு குத்து பூதம். இந்த பூதம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அது வம்பு தும்புக்கு நான் போகலை, கட்டப்பை கருப்பியை போட்டு கிழிக்கிறேனா. அது கிழிக்கிறதுனால இந்த அம்மா ஆதங்கம் பட்டு அப்படியே கொந்தளிக்கிறாங்களாம். என்னைய கேட்குறாங்களாம் பல கேள்விகள். நான் மக்கள்கிட்ட பணம் கேட்டேனா, அதுக்காக இந்த அம்மா கொந்தளிக்கிறான். ஏண்டி தேனா முண்டை எச்சக்கார முண்டை கட்டப்பை கருப்பி மக்கள்கிட்ட பணம் கேட்டு ஏமாற்றும் போது உன் வாய் என்ன உன் அப்பனோட பூனாவில் கொண்டு போய் வச்சிருந்தியா, இல்லை உன் புருஷனை உன் ஆத்தா கிட்ட ஏற விட்டியா? இல்லை நான் கேட்குறேன். இல்லை கட்டப்பை கருப்பியை கிழிச்சா இத்தனை பேர் வாரி கட்டிக்கிட்டு வரீங்களடி, எப்படி? அப்போ உங்கள் பிறவிலாம் எப்படி? பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக பொறுக்குன பிறவி தானடி உங்களுக்கெல்லாம். எச்சக்கலை முண்டை, ஏடி பரதேசி முண்டா, என்னமோ நான் தரங்கட்டு இந்த சாக்கடையை பேசுகிறேன் அப்படின்னு சொல்றியே, சாக்கடைன்னு தெரிஞ்சு என்ன பூனாவுக்கு வந்து பேசுகிற? உன் பூனாவை மூடிக்கிட்டு போக வேண்டியதானடி பழவற்றைக்கு பிறந்த பழவற்றை, எதுக்கு உன் பூனாவை என்கிட்ட வந்து திறக்கிற? ஏண்டி எச்சக்கலை முண்டை, கேள்வி கேட்டால் நியாயமாக கேள்வி கேட்கணும். நீ கட்டப்பை கருப்பிக்கு சொம்பு தூக்கி அப்படின்னா அவ சொம்பு தூக்கு, அவ தூமையை வாங்கி நீயும் உன் புருஷனும் மடக்கு மடக்குன்னு வாங்கி குடிங்க. அதை விட்டு ஏன் தூமையை ஏன் வந்து நக்குற? இல்லை கட்டப்பை கருப்பியை வச்சு வேசி வேலை பார்க்குறேன்னா கட்டப்பை கருப்பியோடு நிப்பாட்டிக்கணும். என்கிட்ட என்ன பூனாவுக்கு வர நான் கேட்குறேன். எச்சக்கலை பரதேசி முண்டை, உனக்கு மாதம் மாதம் வருஷம் வருஷம் உனக்கு இதே வேலையாக போச்சு. வர வேண்டியது ஏற வேண்டியது, நாங்கள் பதிலுக்கு போட்டு நாரை கிளி கிழிச்சோன்னா தட்டை தூக்கிட்டு ஓட வேண்டியது. பிச்சைக்கார முண்டை, பரதேசி முண்டை, கையில் சிக்குவ. இப்போ அதுக்கு முன்னூட்டி மூச்செல்லாம் காட்டி கட்டப்பை கருப்பிக்கு சொம்பு தூக்குவா. அவ ரொம்ப நல்லவ, அவ வந்து வேசியா போயிருந்தாலும் இன்னைக்கு கூணு கலவனுக்கு உட்காந்துக்கிட்டு குடும்பம் நடத்துறா. உன் புருஷனை இந்த மாதிரி பல பரதேசி முண்டைகளுக்கு கூட்டி கொடு, அதை நாயம்னு சொல்லி உட்காந்து பேசு. எடுவட்ட முண்டை, எடுவட்ட முண்டை, உன் புருஷனை பல பேருக்கு கூட்டி கொடு, அது நியாயம், அது கரெக்டுன்னு சொல்லி பேசு. இல்லை நீ பல பேர்கிட்ட நீ போய் ஏறப்போ, சரியா? கட்டப்பை கருப்பிக்கு எனக்கும் பிரச்சனைன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் பூனாவில் எங்கே குடு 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 நம்ம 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 நம்மன்னு வந்து அரிக்குதா? இல்லை நான் கேட்குறேன், அப்படி அரிக்குதுன்னா போங்கடி, மிளகா வத்தல் மிளகா பொடியை எடுத்து வச்சு நம்ம நம்மன்னு தேய்ச்சிக்குங்க, சரியா? எச்சக்கரை முண்டை, எச்சக்கரை முண்டை, நீ குடும்பம் நடத்துகிற உன் குடும்ப லட்சணமே சரி கிடையாது. உன் தெருவுலேயே சொல்கிறாங்க, மகன் உறவுல உள்ளவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இந்த எச்சக்கலை பூதம் முண்டை. மகன் உறவுல இருக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆத்தா மாமியாக்காரி மாமனார் எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு இந்த எச்ச முண்டை தனியாக வீடு எடுத்து புருஷன் இல்லாத நேரத்தில் வேசி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. கட்டப்பை கருப்பியோட சேர்ந்ததுக்கப்புறம் விளங்க முடியுமா? கட்டப்பை கருப்பிக்கு புரோக்கர் வேலை பார்த்த பிறகு நீ உருப்பிட முடியுமா? எச்சக்கலை முண்டை கட்டப்பை கருப்பிக்கு சொம்பு தூக்குறியா? அவ சாமானில் வர்ற தூய்மையை பிடிச்சி குடிக்கிறியா? அதை குடிக்கிறதோட நிப்பாட்டிக்க. ஏன்னா நீ கட்டப்பைக்கு பெரிய தொழில் புரோக்கர், சரியா? உன் தொழில் புரோக்கரை என்கிட்ட வந்து காமிச்சின்னா உன்னை கீழே படுக்க போட்டு மேலே உட்காந்து வகுந்து புடுவேன், வகுந்து. புரியுதா? எச்சக்கலை முண்டை, பரதேசி ஈன முண்டை. சாக்கடை அப்படிங்கிறியே, அப்புறம் சாக்கடையில் உள்ள தூய்மையை எதுக்கு வந்து குடிக்க வர நீ? புருஷனும் பொண்டாட்டி எதுக்கடி ஏன் தூய்மையை வந்து குடிக்கிறீங்க? கட்டப்பை கருப்பிக்கு தூய்மை தான் வடிதான். போய் நக்கி நக்கி நீயும் உன் புருஷனும் உட்காந்து நைட்டெல்லாம் லைட்டு பிடிச்சிக்கிட்டு உட்காந்து நக்கு எச்சக்கரை முண்டை. அதை விட்டுட்டு ஏன் என்கிட்ட வர? எதுக்குடி என்கிட்ட வர? உன்னை வாயிலேயே விட்டு செஞ்சாளுகள்ல அவளுங்கிட்ட போயேன், இப்போ போய் பாரேன். உன்னை மேலேருந்து கீழே வரைக்கும் டாடாடா கிழிச்சு உன்னைய கொட்டு செஞ்சு கொட்டு அடிச்சு விடுவாளுங்க உன்னைய அதில். புரியுதா? எச்சக்கலை முண்டை, பரதேசி ஈன முண்டை. கட்டப்பை கருப்பியே நான் போட்டு கிழிக்கிறதுனால இந்த அம்மா சொம்பு தூக்கிக்கிட்டு வராங்களாம். அவ ஒரு ஆளு மயிறு அவ ஒரு 5 ரூபா தாளுன்னா நீ ஒரு 8 ரூபா தாளு. அது ஒரு 5 ரூபா பஸ் ஸ்டாண்டுக்கு ராக்கினா நீ ஒரு 50 பைசா பிச்சைக்கார பொறுக்கி. ஏண்டி பிச்சைக்கார பொறுக்கிங்களா? அவசாரிகளா? உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் கெடுத்து ஈர பேனாக்கி பேனை பெருச்சாலி ஆக்கிற முண்டைய நீ வந்து என்னைய பேசுறியா? எச்சகலை முண்டை, உன் குடும்பம் என்ன? நீ யாரு? நீ எவனை கட்டியிருக்க? மகன் உறவுல உள்ளவளா கட்டியிருக்காளாம். அவ தெருவுலேயே நாராயணதா சொல்றாங்க. மகன் உறவுல உள்ளவளை கட்டிக்கிறதுனால ஊரே ஒதுக்கி வச்சிருக்கான் எச்சகலை முண்டைய. எச்சகலை முண்டைய இவ வந்து சித்தி முறை வருதான் அவ புருஷனுக்கு. தராதாரம் தெரியாம கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற எச்சகலை முண்டை நீ எல்லாம் என்னைய பேசுறியா? தராதாரத்தை பத்தி சாக்கடையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற எச்சக்கலை சாக்கடை நீ என்ன பேசுறியா? உன் ஆத்தாக்காரி உன்னை ஊர் மேல எட்டு அவளும் பல புருஷன் வச்சிருக்காங்களாம். தெருவுல வந்து விசாரிச்சா காரி காரி துப்புறாங்க எச்ச முண்டைய. இது ஒரு விளங்காத முண்டைங்க, இது என்ன இருட்டுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா அந்த மாதிரி அப்படின்னு. எச்சக்கலை முண்டை உன் பேரே அங்க நாறுது. இதுல லைவ் ஒன்று போட்டுக்குவா. லைவ் ஒன்று போட்டுக்கிட்டு நல்ல குடி நாணயம் நான் தான் இருக்கிறதுலே பத்தினி, கருப்பிக்கு நான் சப்போர்ட்டு, கருப்பி பெரிய புடுங்கி அவ தான் இருக்கிறதுலையே உத்தமி அப்படின்ட்டு. உன்ன மாதிரி சாக்கடைங்களுக்கெல்லாம் சாக்கடையை பார்த்தா உத்தமியை தான் தோணும். எச்சக்கலை முண்டை ஒரு அப்பே ஒரு ஆத்தாளுக்கு பிறந்துட்டீங்கன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடு. புரியுதா? எச்சக்கலை முண்டை உன் மேலே நான் கொடுத்தா வச்சிருக்கேன். நீ தைரியமான பூனாக்கு பிறந்த பூனானா போடி எச்சக்கலை முண்டை. எங்கிருந்து வந்து எங்கே ஏறிக்கிட்டு இருக்க? உனக்கு வீனஸ் வேணுமா? இந்தா கழுவி துப்புறேன், நக்கிக்கிட்டு போ. வீவர்ஸ் நல்லா புடுங்குது இல்லை இப்போ உனக்கு நல்லா ஓடுது பாரு. அதுக்கு முன்னாடி நீ என்னென்னமோ பேசி பார்த்த, ஒரு ஈன பயவுலையும் நீ வந்து பார்க்கல. இப்போ நீ எப்படிலாம் பார்க்குறாங்க பார்த்தியா? இந்த எச்சி துப்புறேன் பார்த்தியா? அந்த துப்பலை தான் நீயும் உன் புருஷனும் நக்கி நக்கி திங்குறீங்க குடும்பமே. சரியா? எச்சக்கலை நாதாரி முண்டை கருப்பி முண்டைக்கு சப்போர்ட் பண்ணி அவளை நான் பேசுறேன்னு இவ என்னைய தாக்குறான். எங்களுக்கு டுஸ்ட்டு வச்சிருக்காங்களாம், டுஸ்ட்டு. உங்க அம்மா பூனாவில் உன் புருஷன் பெரிய டுஸ்ட்டு வச்சு இறக்கியிருக்கான் பாரு. அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுதான் வா வா அப்படின்னு போ. சரியா? வரமுறை இல்லாம தாலி கட்டிக்கிட்டு நான் என்னம்மா குடும்பத்தோட வாழ்றேன். என்ன குடும்பம் புண்ணாக்கோட வாழ்ந்த? எங்க உன் குடும்ப புண்ணாக்க காட்டு. எச்சக்கலை முண்டை அவ்வளோ பேசி பேசுறிய பரதேசி முண்டை. உன் குடும்ப புண்ணாக்கு பூனாவை காட்டு பார்க்கலாம். ஆ? மகன் உறவுல உட்கார்ந்துருக்கிறவ ஆத்தாக்காரி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு எச்சக்கலை முண்டை நாங்கள் குடும்பமாக வாழ்கிறேன். குடும்பமாக நீங்கள் வாழ்ந்து புளுத்து தள்ளுனீங்க. அங்கே உங்கள் ஊர் தெருவுக்குள்ளேயே சொல்கிறாங்க, அவள் ஒரு கண்டார ஒளி பல பேர்கிட்ட ஏறுவா, நைட்டானா அவள் வீட்டில் ஆம்பளையாக வந்து இறங்குறானா. அதான் நான் சொன்னேன்ல, புருஷங்காரனை வெளியில் அனுப்பிச்சி விட்டுட்டு இவன் நைட்டானா பல ஆம்பளைகளை போட்டு ஏறிக்கிட்டு இருக்கா. எச்சக்கலை முண்டை, நீ என்னைய பற்றி பேசுறியா? தருதலை முண்டை. ஆ இந்த வரேன், என்னைய பற்றி பேசுறியா? பிச்சு புடுவேன் உன்னை. நீ பேசு, நீ பேசுடி, நீ பேசு. உனக்கு சீவக்கட்டையால் உன் ஊர் மக்களே விளக்கமாற கொண்டி அடிக்கிறோன்னு இருக்காங்க. புரியுதா? வீட்டுக்குள்ளே இருட்டுக்குள்ளேயே முரட்டு குத்தா போட்டுக்கிட்டு இரு பூதம். இருட்டு அறையில் முரட்டு குத்து போடும் பூதம். சரியா? பூதம் மாதிரியே உட்காந்து கத்திக்கிட்டே இரு அப்படின்னு. எச்சக்கலை செருப்பு கழட்டு கருப்பி கூட்டாளி, நீ வந்து என்னைய கிழிக்கிறியா? உன்னையும் கிழிப்பேன், கருப்பியும் கிழிப்பேன். இந்த வரேன், உன்னையும் கிழிப்பேன், கருப்பியும் கிழிப்பேன், கண்ட கண்டமாக கிழிப்பேன். எச்சக்கலை முண்டை.